அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் மத்திய அரசு 40 லட்சம் வீடுகளை கட்டித்தர ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற என்ன செய்ய வேண்டும், இந்த திட்டத்தின் கீழ் யாரெல்லாம் பயனடையலாம், இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற என்னென்ன தகுதிகள் தேவை, இந்த திட்டத்தில் விண்ணப்பம் செய்வது எப்படி என்பதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம் என்பது அரசாங்கத்தின் மிக முக்கியமான திட்டமாகும். சமுதாயத்தின் நலிவடைந்த பிரிவினர், குறைந்த வருமானம் கொண்ட பிரிவினர், நகர்ப்புற ஏழைகள் மற்றும் கிராமப்புற ஏழைகளுக்கு மலிவு விலையில் வீடு வழங்குவதே இந்த திட்டத்தின் முதன்மை நோக்கமாகும். சுமார் 40 லட்சம் வீடுகள் கட்ட மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியிருப்பதால் இதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதை பற்றி இங்கே பார்ப்போம். இந்த திட்டம் 2 வகைகளாக உள்ளன. PMAY urban என்றும் நகர்ப்புற மக்களுக்காகவும், PMAY Gramin என்றும் கிராமப்புற மக்களுக்காகவும். தகுதிகள்: விண்ணப்பதாரருக்கு இந்தியாவில் எங்கும் சொந்தமாக வீடு இருக்கக்கூடாது. விண்ணப்பதாரர் வேறு எந்த அரசு வீட்டு வசதி திட்டத்தில் இருந்தும் சலுகைகளை பெற்றிருக்க கூடாது. பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதை ஊக்குவிக்க வீடு ஒரு பெண் உறுப்பினரின் பெயரில் பதிவு செய்யப்பட வேண்டும். பல்வேறு வருமான பிரிவுகளைச் சேர்ந்த தனிநபர்கள், SC ST பிரிவினர், சிறுபான்மையினர், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், சமூக ரீதியாக பின்தங்கிய குழுக்கள் போன்றவர்களுக்கு தங்களுடைய வீட்டுக் கனவை பூர்த்தி செய்ய வழங்கப்பட்டு வருகிறது. பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவுகள் EWS என்றும், குறைந்த வருமான குழுக்கள் LIG என்றும், நடுத்தர வருமான குழுக்கள் MIG ஆகியவற்றை சேர்ந்த தனிநபர்கள் இந்த திட்டத்தின் கீழ் மானியம் பெறலாம். மானியத்திற்கு தகுதியுடையவர்களாக கருதப்பட விண்ணப்பதாரர் பின்வரும் வருமான அளவுகோல்களை பூர்த்தி செய்ய வேண்டும். EWS ஆண்டு வருமானம் 3 லட்சம் வரை, LIG ஆண்டு வருமானம் 6 லட்சம் வரை, MIG ஆண்டு வருமானம் 9 லட்சம் வரை. மானியத்திற்கு தகுதி பெற பயனாளிகள் வருமான சான்றுகளை வழங்குவது அவசியம். எவ்வளவு மானியம் கிடைக்கும்? ஒரு பயனாளிக்கு 2,67,000 வரை மானியம் கிடைக்கும். தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, வருமான சான்றிதழ், ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண், ஆதாருடன் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு விவரங்கள், அடையாளச் சான்று, முகவரி சான்று, சமீபத்திய 2 பாஸ்போர்ட் அளவிலான புகைப்படங்கள், சொத்து ஆவணங்கள், முந்தைய வீட்டு வசதி திட்ட பலன் எதுவும் பெறவில்லை என்பதை உறுதிப்படுத்தும் உறுதிமொழி பத்திரம். விண்ணப்பிப்பது எப்படி? அருகிலுள்ள பொது சேவை மையம் pmayg.nic.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளம் வழியாகவும் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைனில் PMAY U 2.0 என்ற ஆப்ஷனை தேர்வு செய்து விண்ணப்பிக்கலாம். நன்றி, வணக்கம்.